வணக்கம் நண்பர்களே. ஸோ TNPSC Group 4 கிட்டத்தட்ட 14 லட்சம் பேர் எழுதுகிற Group 4 Exam வந்து நாளை நடைபெற போகுது. ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தெருவுக்கு ஒரு 4 பேர் கண்டிப்பாக போவாங்க. ஸோ இதுக்கு வந்து என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் வந்து கொண்டு போகணும் அப்படிங்கிறத இன்றைய காணொலி வாயிலாக தெரிஞ்சுக்கொள்ள போகிறோம். கண்டிப்பாக கால் டிக்கெட் வந்து மஸ்ட்டு. நீங்கள் கால் டிக்கெட் வந்து பிரிண்ட் அவுட் போட்டு வச்சுருப்பீங்கன்னு நம்புகிறோம். ஸோ கால் டிக்கெட் வந்து கலர் பிரிண்ட் அவுட் போகணுமா இல்லை பிளாக் அண்ட் ஒயிட்டா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கும். So any print out black and ஒயிட்டோ கலரோ உங்களுடைய விருப்பம் தான். ஃபோட்டோ வந்து கரெக்டாக தெளிவாக இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு போவாங்க. அப்புறம் வந்து பிளாக் பால் பாயிண்ட் பென் தாங்க, ப்ளூலாம் தேவைப்படாது, அவங்க மென்ஷன் பண்ணல. பிளாக் பால் பாயிண்ட் பென் வந்து நீங்கள் கொண்டு போகணும். ஸோ ஒரு பெண்ணுக்கு வந்து 2 பென் வந்து கரெக்டாக கொண்டு போங்க. So call ticket, black ball point pen, Aadhaar card, அல்லாட்டி voter ID, PAN card, driving licence, passport. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒளிப்பட நகல், அது ஜெராக்ஸ் தான் கேட்டிருக்காங்க, ஒரிஜினல் கேட்கல. ஒரிஜினல் கையில் வச்சுக்கிருந்தாலும் ஓகே தான், சரிங்களா? ஒரிஜினல் நீங்கள் கையில் வச்சிருந்தாலும் ஓகே தான். ஸோ இது வந்து கம்பல்சரியாக கொண்டு போகணும். அதாவது கால் டிக்கெட்டு, 2 பிளாக் பால் பாயிண்ட் பென்னு, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ID proof, address proof, xerox copy, original கையில் வச்சிருந்தாலும் ஓகே தான். இது வந்து மஸ்ட்டுங்க, ஓகேவா? ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் 8:30 மணிக்கு வந்து உள்ளக்க இருக்கணும். ஸோ கால் டிக்கெட்டில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க, 8:30 மணிக்கு வந்து ரிப்போர்ட்டிங் உள்ளே இருக்கணும். ஸோ 9 மணி வரைக்கும் அலோவ் பண்ணுவாங்க. 9:15க்கு வந்து உங்களுக்கு கொஸ்டின் புக்லெட் கொடுத்துருவாங்க. ஸோ அதை வந்து நீங்கள் OMRல ஷேர் பண்ணணும், சரிங்களா? ஸோ அப்புறம் வந்து 9:30க்கு வந்து தான் உங்களுக்கு வந்து ஓப்பன் பண்ண விடுவாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் எக்ஸாம் ரைட் பண்ணலாம். 12:30க்கு வந்து எக்ஸாம் முடிஞ்சிடும், ஓகேவா? ஸோ ப்ராப்பராக பண்ணுங்கள். வாட்டர் பாட்டில் டிரான்ஸ்பரண்டாக கொண்டு போகலாம். நார்மல் கை கடிகாரம் நீங்கள் கொண்டு போகலாம், சரிங்களா? ஸோ இது ஒரு டவுட் இருக்கும். ஸோ வாட்டர் பாட்டில் வந்து நீங்கள் டிரான்ஸ்பரண்டாக இருக்கணும், சரிங்களா? அந்த மாதிரி பார்த்துக்கோங்க. ஸோ நார்மல் வாட்ச் கொண்டு போங்க. எலக்ட்ரானிக் வாட்ச் வந்து அலோவ் பண்ண மாட்டாங்க, டிஜிட்டல் வாட்ச் அந்த மாதிரி. நார்மல் வாட்ச் கொண்டு போனால் கண்டிப்பாக அலோவ் பண்ணுவாங்க. ஸோ நீங்கள் ப்ராப்பராக ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் பண்ணிட்டு போங்க, ஓகேவா? ஸோ இதுதான் வந்து எல்லாருக்கும் நான் சொல்ல வேண்டிய இருந்தது. வாழ்த்துக்கள், அனைவருக்கும் வாழ்த்துக்கள். ஒரு வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு போர்க்களத்தில் வந்து நீங்கள் களம் காண்றீங்க. ஸோ இதில் வந்து நிறைய படிப்பினைகள் நாளைக்கு கற்றுட்டு வருவீங்க அப்படின்னு நம்புகிறோம். வாழ்த்துக்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி.